எனக்கே இவ்வளோ வந்து வருத்தமாக இருக்கு. கூட பழகினவனுங்க யாருமே தெரியாத ஒரு மூத்த பத்திரிகையாளரை அவர் சொன்னதுக்கு அவருக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கு, அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? அன்றைக்கி வீடியோ போட்டப்போ எல்லாரும் பார்த்தீங்க, அந்த செல்ஃபி வீடியோ போட்டப்போ பார்த்தப்போ அவருக்கு அவருக்கு சொல்லியிருந்தது அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? இது எதுக்கு வந்து அதை சொல்லணும்? பதில் தானே கேட்டோம். பதில் கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஏன் இதை சொல்லணும்? சொல்லக்கூடாதே, தவறாச்சே. இன்ஸ்டாகிராமில் நான் போடுறேன், அது காசு வரல, அது உங்களுக்கே தெரியும். ஆமாம், எல்லா இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸுக்கும் இன்னொன்றும் தெரியும், பதிவு பண்ணிக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டால் காசு வராது. இன்ஸ்டாகிராமில் யாருக்காக வீடியோ போடுறோமோ அவங்க காசு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ். நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஏன் இது என்ன பொய்யா நான் சொன்னது? எல்லாரும் தருவாங்க. இங்கே எல்லாருமே வந்து சோசியல் மீடியாங்கிறது பணம் ஈட்டுறதுக்கான ஒரு வழியும் இருக்குது. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதை செய்கிறதுக்கு வந்து ஏதோ என்னை பற்றி பேசுறதுனால நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன இது, என்ன சொல்ல வரீங்க? எனக்கு புரியலையே, என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் மேலே இருக்கீங்களா? நாங்கள்லாம் உங்கள் கீழே இருக்கோமா? நீங்கள் நீங்கள் சொன்னது தான் நாங்கள் செய்யணுமா? தப்பாக இருக்கே. உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பெக்டே பண்ணலையே, ரொம்ப தப்பாக இருக்கே. எப்படி இதை நான் ஏற்றுக்கிறது? கஷ்டமாக இருக்குது.